Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களை குறித்து எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். உங்கள் பாடுகள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் அறிந்தவராய் இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே, என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வார்த்தையில பார்த்து நாம் கர்த்தரிடத்திலிருந்து விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அல்லேலூயா. யாக்கோபு தன் சகோதரன் ஏசாவுக்கு பயந்து கொண்டு அவன் எல்லாவற்றையும் யாப்போக்கு என்ற ஆற்றங்கரையின் ஓரத்திலே தன்னுடைய முழு குடும்பத்தை, தன்னுடைய எல்லா ஆடு மாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ராத்திரி வேளையில எழுந்திருந்து பொழுது விடியும் மட்டும் அவன் ஜெபிக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனோடு கூட, அவன் ஆண்டவரோடு கூட போராடுகிற சூழ்நிலை. ஜெபத்துக்கு தேவன் இன்றைக்கும் நம்மை அழைக்கிறார். பிரியமானவர்களே, பிரச்சனைகள், போராட்டங்கள் பெரிதாயிருக்கலாம், வேதனைகள் அதிகமாயிருக்கலாம், துக்கங்கள் அதிகமாயிருக்கலாம், வியாதிகள் அதிகமாயிருக்கலாம். எங்க திரும்பினாலும் எந்த பக்கத்திலும் சமாதானம் இல்லாத நிலைமை இருக்கலாம். வியாதிகள் அடிக்கடி உங்களை பலவீனப்படுத்தி வேதனை கொண்டு வரலாம். எல்லாரிடத்திலும் உங்களுக்கு போராட்டங்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் அவர் சமூகத்துக்கு நம்மை கொண்டு வர விரும்புகிறார். அன்றைக்கு பாருங்கள், தன் சகோதரன் தன்னை கொல்ல வருகிறான் என்று பயந்து போய் அவன் தேவ சமூகத்தில் வந்து விழுந்து கிடக்கிறான். இன்றைக்கு எந்த சூழலினாலும் ஆண்டவர் சமூகத்துக்கு வாருங்கள். போராடி ஜெபிக்கிற பலனை கர்த்தர் கொடுக்கிறார். எந்த காரியம் இருந்தாலும் ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி நீங்களும் நானும் போராடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம் சூழ்நிலையை மாற்றி விடுவார். அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கையை மாற்றினார், அவனை ஆசீர்வதித்தார். அவனுடைய வாழ்க்கையிலே சமாதானம் வந்தது. கொல்ல வந்த சகோதரன் சமாதானத்தோடு திரும்பி போக பண்ணினார். அவன் வாழ்க்கையினுடைய எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி கொடுத்து பனிரெண்டு கோத்திரங்களை அவன் நிமித்தம் ஆசீர்வதித்தார். கலங்காதிருங்கள், உங்கள் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிப்பார், உங்கள் சந்ததியை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி விடுவார். யாரெல்லாம் எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் சவாலாய், பிரச்சனையாய், குழப்பமாய், பயமுறுத்தலாய் இன்றைக்கு வேலை செய்கிற சூழ்நிலையிலே, குடும்பத்தின் நடுவிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பின்தொடர்ந்து வந்தாலும் கலங்காதிருங்கள். ஆண்டவர் பாதத்தை பிடித்து நீர் என்னை ஆசீர்வதியும் என்று ஜெபியுங்கள். வாலிப பிள்ளைகள் ஜெபியுங்கள். ஒவ்வொரு பெற்றோரும் ஜெபியுங்கள். பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளுடைய காரியங்களுக்காய் ஜெபியுங்கள். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் தொடும்படி, அவர்களை பரிசுத்தமாக்கும்படி, அவர்களை பாவத்திலிருந்து விடுவிக்கும்படி, அவர் வாழ்க்கை கர்த்தருக்காக சாட்சியை வாழ வைக்கும்படி கர்த்தரோடு போராடி ஜெபியுங்கள். கணவன் மனைவி போராடி ஜெபியுங்கள். குடும்பமாய் போராடி ஜெபியுங்கள். கல்வாரி சிலுவையில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வெற்றிக்கு நேராக போவதற்கு முன்பாக பிசாசின் கிரியைகளெல்லாம் அழித்து ஜெயம் எடுப்பதற்கு முன்பாக பிதாவின் சித்தத்தின்படி அவர் கெத்செமனேயிலே போராடி ஜெபித்தார். இன்றைக்கும் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜெபம் ஜெயத்தை கொண்டு வரும். ஆசீர்வாதத்துக்கு நிச்சயம் ஜெபிக்க வேண்டும். எப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி போராடி ஜெபித்த மனிதனை ஆசீர்வதித்தது போல இந்த காலை வேளையிலே ஆண்டவரை ஜெபிக்கிற அத்தனை பேருடைய குடும்பத்தையும் வேலை ஸ்தலங்களையும் கையின் பிரயாசங்களையும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் எல்லா விதத்திலும் ஆசீர்வதியும் பா. எல்லா ஆண்டவரே வேதனைகளை மாற்றி, துக்கங்களை மாற்றி, வியாதி படுக்கை மாற்றி, சுக பலன் ஆரோக்கியத்தில் ஆசீர்வதிங்கப்பா. சமாதானத்தில் சந்தோஷத்தில் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா வித பிரிவினைகள், கலக்கங்கள், போராட்டங்கள், எல்லா விதமான பிசாசுடைய திட்டங்கள் ஆண்டவரே வாழ விடாதபடி பின்தொடர்ந்து வருகிற எல்லா விதமான சாத்தானுடைய திட்டங்களை முறித்து போடுவீராக. வாலிப பிள்ளைகளை கெடுக்க நினைக்கிற, வாழ்க்கையை நாசப்படுத்த நினைக்கிற எல்லா சத்துருவின் பின் தொடர்தலும் உடைந்து போகட்டும், விலகி போகட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் சந்ததிகளை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய வாழ்க்கையை உம் பக்கமாய் ஆண்டவரே கடந்து வர செய்வீராக. உம்மை விசுவாசிக்க நம்பியிருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். போராடி ஜெபிக்கிற ஒரு வல்லமை ஊற்றுவீராக. எல்லா தடை நீக்குவீராக. கல்வாரியிலே ஜெயம் எடுத்த வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் பா. கெத்செமனேயில் ஜெபித்த ஜெப வல்லமை ஒவ்வொருக்குள்ளும் இறங்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் போராடி ஜெபிப்போம். ஆமென்.